சவுதி வீட்டு தொழிலாளர்களுக்கான மிகவும் மகிழ்ச்சியான தகவலொன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியா வீட்டு தொழிலாளர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. 3 மாதங்கள் முதலாளி சம்பளம் வழங்கப்படவில்லை என்றால் விசா மாற்றம் செய்யலாம் என்ற தகவல் தற்சமயம் வெளியாகி இருக்கின்றது. சவுதி அரேபியா தொழில்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நியாயமான காரணங்கள் இருந்தால் இதற்கு அனுமதி வழங்கப்படும் என்று தொழிலாளர் துறை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதற்கான விதிமுறைகளாக 3 மாதங்களோ அல்லது இடைவெளி விட்டு 3 மாதங்கள் சம்பளம் தராமல் இருந்தாலோ, தொழிலாளர்கள் விசாவில் வந்து 15 நாட்களாகியும் முதலாளி அழைத்துச் செல்ல வரவில்லை என்றாலோ, சரியான நேரத்தில் விசா வழங்காமலோ அல்லது புதுப்பித்தல் செய்யாமல் இருந்தாலோ, அழைத்து வந்த முதலாளி அவருக்காக அழைத்து வந்த தொழிலாளியை வேலைக்கு வைக்காமல் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளில் வேலைக்கு அனுப்புதல், உடல் நலத்திற்கு பாதிப்புகள் ஏற்படும் விதத்தில் வேலை செய்ய வைத்தல், இப்படி புதிய விதிமுறையின் பட்டியல் காணப்படுகின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம் சவுதி அரேபியா வீட்டு தொழிலாளர்களுக்கான மிகவும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல்களை நீங்கள் பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இந்த தகவல்கள் ஊடாக சவுதி அரேபியா நண்பர்கள் பயன்பெற வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். இந்த தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுத்து இந்த தகவல்களை நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். அவர்களுடைய சேவைகள் இன்னும் தொடர வாழ்த்தி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.